Hi friends, nighty stitching video வந்து பார்த்துக்கிட்டு என்னுடைய ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் சொன்ன அம்பிகா சிஸ்டருடைய ஒரு ஸ்டோரி தான் வந்து இன்றைக்கி ஒரு motivational ஸ்பீச்சாக நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. அம்பிகா சிஸ்டருக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஸ்கூல் படிச்சுட்ருக்காங்க. ஒரு சில பல காரணங்களால் கூட்டு குடும்பத்தில் இருந்து அம்பிகா சிஸ்டர் வந்து தனியாக தனி குடித்தனம் வர வேண்டிய சூழ்நிலை, தனியாக வந்து வந்திருக்காங்க. வாடகை வீட்டில் தான், ரொம்ப ஒரு சின்ன வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்டோடைய வருமானம் போதுமான அளவுக்கு ரொம்ப நீட்டி மடக்கிற அளவுக்கு இல்லை. அதனால் ஒரு சின்ன வீடாக பார்த்து வாடகை எடுத்து இருந்திருக்காங்க. ஆனால் நம்மளை வந்து பணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கின ஒரு சில சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி நம்மளும் தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி வைராகியம் மட்டும் வந்து இருந்தது. ஆனால் அதுக்கான என்ன வேலைகள் பண்ணணும் அப்படின்றது சரியாக வந்து தெரியலை. எங்கேயாவது விசேஷம், போக்குவரத்து எங்கே போனாலும் வந்து உங்ககிட்ட என்ன இருக்குது, பணம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் என்னை வந்து அவமரியாதையாக வந்து நடத்துனாங்க. அதையெல்லாம் தாங்கி தான் நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வந்து வேலைக்காக வீட்டை விட்டு வெளியில் போயும் சில வேலைகள் வந்து பண்ணினேன். ஆனால் என்னோடய குழந்தைங்க வரங்காட்டி என்னால் கரெக்டான டைமுக்கு வீட்டுக்கு வர முடியலை. அதனால் என்னால் தொடர்ந்து அந்த வேலைகளும் வந்து செய்ய முடியலை. வீட்டுக்கார் வருமானமும் போதுமானது, அதாவது ரொம்ப நீட்டாக செலவு பண்ணுற அளவுக்கும் பத்தலை. அதனால் ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் தான் வந்து வாழ முடியும். பக்கத்தில் இருக்கிற டெய்லர் கடைக்கு வந்து நான் வேலைக்கு போய் சேர்ந்தேன். அங்கே சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து டெய்லரிங் எதுவும் பெருசாக தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இந்த பட்டன் கட்டுற வேலை தான் வந்து கொடுத்தாங்க. நான் ஓப்பனாக சொல்லி தான் சேர்ந்தேன், எனக்கு வந்து தைக்க தெரியாது அப்படின்னு சொல்லி தான் அந்த டெய்லர் கடையில் வந்து ஜாயின் பண்ணேன். எனக்கு பட்டன் கட்டுறதுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமும் வீட்டுக்கும் எனக்கு கொடுப்பாங்க. அதனால் நான் வந்து வீட்லேயும் எடுத்துகிட்டு வந்து பட்டன் கட்டுவேன், கடையிலையும் போய் கட்டுவேன். அதுக்கப்புறம் நம்ம டெய்லரிங் கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை வந்து வந்தது. அதுக்கப்புறமா நான் வந்து அங்கே டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு நான் வந்து கிடைச்ச டைமில் வந்து பக்கத்தில் இருக்க டெய்லரிங் கிளாஸ் போய் பெடலிங் பண்ணி தான் நான் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்து வந்து இதை கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்போ கற்றுக்கிட்டு நான் பட்டன் கட்டி கொடுத்த அந்த கடையிலேயே நான் வந்து தைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஃபஸ்ட்டு வந்து சாரீ ஓரம் அடிக்கிறது அந்த மாதிரி வேலை மட்டும்தான் வந்து கொடுத்தாங்க. பெருசாக வேறு எந்த வேலையும், ஏன்னா எனக்கு ஆல்ரெடி எதுவும் தெரியாது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு சாரீ ஓரம் அடிக்கிறது மட்டும் எனக்கு எந்த சாரீ வந்தாலும் என்னை ஓரம் அடிக்க சொல்லி கொடுப்பாங்க. நானும் சாரீ வந்து ஓரம் அடித்து கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய வீட்டுக்கார்ட்ட சொல்லி, இல்லை நம்ம ஒரு மிஷின் வாங்கலாம், இந்த மாதிரி சாரீ ஓரம் அடிக்கிறது நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெடலிங் மிஷின் வந்து செகண்டில் கிடச்சி நான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறமா நான் டெய்லர் ஷாப்பில் வந்து சாரீ ஓரம் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸும் வந்து தைக்கணும் அப்படின்றனால நிறைய யூடியூப் வந்து பார்த்து ஃபஸ்ட்டு என்னுடைய ப்ளவுஸை நான் வந்து தைச்சி பழகினேன். அதுக்கப்புறம் நான் டெய்லர் ஷாப்லேயே வந்து சொன்னேன், என்னால் தைக்க முடியும், இந்த ப்ளவுஸ் நான் தான் தைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸ் எனக்கு என்னுடைய ப்ளவுஸையே கட்டிங் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் தைச்சி காமிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு ப்ளவுஸ் தைக்கிற வாய்ப்பு வந்து கிடைச்சிது. ப்ளவுஸ் தைக்கவும் நான் வந்து ஆரம்பித்தேன். ஆனால் கட்டிங் வந்து சரியாக தெரியாது. ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு மட்டும்தான் எனக்கு வந்து தெரியும்.
ஓரளவுக்கு அதுலேயும் வந்து ப்ளவுஸ்க்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்தாங்க. நான் அப்போ பட்டன் கட்டியும் கொடுப்பேன். சாரீ ஓரம் ஃபால்ஸ் வைக்கிறது அதுவுமே நான் வீட்டுக்கு வாங்கி போய் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த கடையில் நிறையா துணி வரும். அதனால் என்னென்னா அங்கே தைக்க டைம் இல்லை அப்படின்னா வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போக சொல்லுவாங்க. ஒரு சிலர் வாங்கிட்டு போக மாட்டாங்க. ஆனால் நான் வந்து ஏன்னா என்னுடைய லைஃப்பை நான் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும், நான் வந்து ஒரு சில வைராக்கியம் வச்சுருக்கேன், அதில் நான் வந்து சாதிச்சு நிற்கணும் அப்படின்னா நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். எனக்கு தனியாக வந்து கஸ்டமர் வருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வரமாட்டாங்க. அவ்வளோ பழக்கமும் எனக்கு வந்து கிடையாது. நான் இருந்த வே ஏரியா வேறு, நான் மறுபடியும் இப்போ தனி குடித்தனம் வந்த ஏரியா வேறு. அங்கே யாரையும் எனக்கு தெரியவும் தெரியாது. அதனால் அந்த டெய்லர் ஷாப் மூலியமாக தான் நான் வந்து என்னோடய லைஃப்பை இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அதனால் நான் அங்கே இருக்க அந்த சாரீ ஃபால்ஸ் வைக்கிறது இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் போகும்போது என்னென்னா எனக்கு ஓரளவுக்கு நல்லா ஸ்டிச்சிங் வந்து வந்தது. ஆனால் கட்டிங் வந்து வரல. ஓகே, நமக்கு ஸ்டிச்சிங் வந்து நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்கோம், கட்டிங் கற்றுக்கிட்டால் நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வந்து டெய்லரிங் வந்து பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் சேர்த்தி சம்பாதிக்க முடியும் அப்படின்றனால நான் வந்து வீட்டில் இருந்தே தைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் இந்த மாதிரிலாம் சேர்ந்து கட்டிங்கும் வந்து கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி எனக்கு கட்டிங்கும் தெரியும், ஸ்டிச்சிங்கும் தெரியும். நான் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் நான் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தைச்சி கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில கஸ்டமர் வந்து வந்தாங்க. நான் அப்போ கடைக்கும் போயிட்டு தான் இருந்தேன். கடையும் நான் விடலை. ஏன்னா அங்கே நிறையா எனக்கு ப்ளவுஸ் வரும், நான் வாங்கி தைப்பேன். தீபாவளி டைம் அந்த மாதிரி டைமில் ரொம்ப ஹெவியாக இருக்கும். நான் வீட்டில் வாங்கிக்கிட்டு வந்தும் தைப்பேன். வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நைட்டு மணி பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் தைச்சிட்டு தான் வந்து படுப்பேன். ஏன்னா என்னுடைய எய்ம் என்னவோ என்னோடய குறிக்கோளை நோக்கி நான் வந்து ஓடிட்டுருக்கேன். அதனால் ரெண்டு பேருடைய வருமானமும் இருக்கும்போது தான் நம்மளை யாரெல்லாம் வந்து உன்னால் முடியாது, உன்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாங்களோ அவங்களுக்கு முன்னாடி என்னாலேயும் முடியும், என்னாலேயும் எல்லாம் பண்ண முடியும்னு நம்ம வாழ்ந்து காமிக்கணுன்றனால எல்லா வேலைகளும் நான் வந்து எடுத்து போட்டு பண்ணுவேன். என்னால் முடியாது அப்படின்னு வாய் திறந்து வேலையே சொல்ல மாட்டேன். அதனால் அந்த டெய்லர் ஷாப்பில் என்ன வேலை கொடுத்தாலும் சரி, பத்து ப்ளவுஸ் அர்ஜென்ட்டு பட்டன் கட்டி கொடு அப்படின்னாலும் அதையும் நான் உடனே உட்காந்து பட்டன் கட்டி கொடுக்குற வேலையை தான் பார்ப்பேன். எனக்கு தான் இப்போ தைக்க தெரியுமே, நான் எதுக்கு பட்டன் கட்டணும் அப்படிலாம் இருக்க மாட்டேன். ஓகே, பத்து ப்ளவுஸ் பட்டன் கட்டினா அதுக்கு உண்டான பேமெண்ட் வரும், அந்த பணம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இல்லாமல் அந்த வேலைகளும் வந்து செஞ்சுட்டு தான் இருப்பேன். இந்த வேலை தான் அப்படின்னு இல்லை, டெய்லரிங்கில் எதை கொடுத்தாலும் சரி, எந்த டைம்னாலும் சரி, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயாவது நான் வந்து அதை ரெடி பண்ணி தைச்சி கொண்டாந்து நான் காலையில் கொடுத்துருவேன். இந்த மாதிரி அந்த டெய்லர் ஷாப் மூலிமா நான் வந்து என்ன டெய்லரிங்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மேலே கொண்டு வந்தேன். அக்கம் பக்கம் தைச்சி கொடுத்தேன். அப்புறம் எனக்குன்னு ஒரு சில கஸ்டமர் வந்து வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டிலையே தைக்கவும் ஆரம்பித்தேன், ஷாப்பில் போயும் தைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஷாப்பில் போய் தைக்கிறதுக்கு எனக்கு வீட்டிலேயே கொஞ்சம் துணி அதிகமாக வந்ததுனால நான் ஷாப்பில் எனக்கு கட் பண்ணி கொடுங்க, நான் வீட்டில் போய் தைக்கிறேன் அப்படின்னா அதையும் விட மாட்டேன். அப்போ வீட்டில் என்னுடைய கஸ்டமரோடதையும் பார்ப்பேன், ஷாப்பில் கொடுக்குற அந்த துணியும் நான் தைச்சி வந்து கொடுத்துருவேன். ஏன்னா என்னுடைய ஸ்டிச்சிங் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறமா எனக்கு வந்து நிறைய ஓரளவுக்கு கையில் கொஞ்சம் பணம் அதிகமாக வர்ற மாதிரி வந்து இருந்தது. ஓகே, அதை எல்லாத்தையும் கரெக்டாக நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்றனால தேவையில்லாத செலவுகள் எதுவுமே வந்து பண்ண மாட்டேன். ஆனால் நம்ம நம்ம கிட்ட ஒன்றும் இல்லை, உன்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொன்னவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும்ல. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய லைஃப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து என்ன நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தனியாக வரும்போது எங்கள்கிட்ட பெருசாக தனி குடித்தனம் வர்றதுக்கு போதுமான வீட்டு ஜாமானங்கள் கூட இல்லை. ஆனால் நான் வந்து தைச்சு தைச்சு தான் ஒவ்வொன்றா வந்து வீட்டுக்கு வாங்கினேன். சொல்லப்போனால் என்கிட்ட ஃப்ரிட்ஜு கூட இல்லை. அதுவுமே இந்த தீபாவளிக்கு தான் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜே வந்து வாங்கியிருக்கோம்.
தனி குடித்தனம் வரும்போது என்கிட்ட வந்து போதுமான வீட்டு ஜாமானங்கள் கூட வந்து இல்லை. அதனால் நான் ஒவ்வொன்றா தைச்சி தைச்சி தான் நான் வந்து சம்பாரித்து கிரைண்டர், மிக்சின்னு ஒவ்வொன்றா வாங்கி இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து வாங்கியிருக்கிறேன்.
வீட்டில் சில தேவையான பொருட்கள் இல்லை, அதுவே வந்து எனக்கு ஒரு பெரிய பாதிப்பாகவும் இருந்தது. அதனால் என்னுடைய சொந்த பந்தம் உன்கிட்ட என்ன இருக்குது, உன்கிட்ட வசதியாக என்ன, நீ வாழ்கிறையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அவங்களுக்கு முன்னாடி நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ ஃப்ரிட்ஜ் இந்த தீபாவளிக்கு தான் நான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து கிரைண்டர், மிக்சி அப்படின்றது முன்னவே அப்படியே ஒவ்வொன்றா வந்து வாங்க ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பொருட்கள் என்னால் வந்து வாங்க முடியணும். என் பொண்ணுங்களுக்கு நான் பவுன் வந்து சேர்த்திட்ருக்கேன். இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் பவுனுடைய ரேட் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் அதையுமே வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்சது அந்த மாதம் என்னால் எவ்வளோ சேவிங் பண்ணி மிச்சம் பண்ண முடியுதோ அந்த பணத்தை எடுத்து நான் வந்து ஒரு கால் பவுன், அரை பவுன் அந்த மாதிரி வந்து நான் வாங்கிட்டுருக்கிறேன். ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சீட்டு மாதிரி போட்டுட்ருக்கேன். அந்த சீட்டு பணம் வந்தாலும் அதை எடுத்தும் நான் வந்து சில கடன்கள் இருக்குது, அதையும் வந்து நாங்கள் கட்டிகிட்ருக்கோம். ஓரளவுக்கு கடன் கட்டி முடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் முடிச்சுட்டா நான் வந்து என்ன எவ் எவ் எத்தனை பேர் என்னுடைய சொந்தக்காரங்க, சில பேர் என்னை வந்து உன்னால் என்ன முடியும், உன்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டவங்களுக்கு முன்னாடி இப்போ ரீசண்டாக ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் வந்து வந்தது. அதுக்கு நான் போகும்போது ஒன்றரை பவுண்டில் ஒரு செயின் வந்து நான் பண்ணி போட்டிருந்தேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் ஒன்றரை பவுண்ட் செயின் வந்து போட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வீட்லேயும் எனக்கு தேவையான சில பொருட்கள் வாங்கி வச்சதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டெய்லரிங் தொழில் மூலியமாக தான் நான் வந்து இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து செஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்கேன். நான் இன்னும் இதில் வந்து சாதிக்க முடியும், இன்னும் நிறைய பொருட்கள் வாங்க முடியும், என்னுடைய பொண்ணுங்களுக்கு நிறையா நான் வந்து பண்ண முடியும். இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய பொண்ணுங்களையும் நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னா நான் இன்னும் என்னுடைய ஹார்ட் ஒர்க்கை வந்து போட்டுகிட்டே இருக்கிறேன். முடியாது அப்படின்றத தாண்டி நம்மளால் முடியும் அப்படின்னா நம்ம யோசித்தா கண்டிப்பாக வந்து முடியும். முடியாதது எதுவுமே கிடையாது. நீங்களும் கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். இதுதான் நம்மளுடைய லைஃப் அப்படின்றது முடிய போகிறது கிடையாது, தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு ஒன்று செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் அடுத்தது வந்து யோசிங்க, அடுத்தது என்ன பண்ணலாம். இப்போ அம்பிகா சிஸ்டர் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து வெளியில் வேலைக்கும் போனாங்க. ஆனால் அவங்கனால வந்து பெருசாக எதுவும் வெளியில் போய் வேலை பார்த்து பண்ண முடியலை. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு டெய்லர் ஷாப்பில் போய் வேலைக்கு போய் இன்றைக்கி அவங்க வந்து ஒரு ஒன்றரை பவுன் செயின் பண்ணி போட்டு யார் வந்து உன்னால் முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கிறேன்னு சொல்லி சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு இது கண்டிப்பாக ஒரு உதாரணமாக வந்து இருக்கும். ஒரு சிலருடைய லைஃப்பில் இந்த மாதிரியும் ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கும். அதனால் நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக முடியும். உங்களுக்கான தொழில், எந்த தொழில் சிறந்த தொழில் அப்படின்றது டெய்லரிங் மட்டும் இல்லை, எதை வேணாலும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அதை கரெக்டாக கொண்டு போகும்போது தான் எல்லாமே சரியாக வந்து அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.